Kongu மண்டலமே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு கடந்த சில நாட்களா டாஸ்மாக்ல திமுகவினர்கள் அவங்க எவ்வளவு முறைகேடு ஊழல் செய்திருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இப்படி இருக்க அண்ணாமலை அவர்கள் சரியான நேரத்துல போட்டு கொடுக்க தற்போது இதுவரைக்கும் இந்தியாவிலேயே நடந்த மிகப்பெரிய ஊழல் இதுதான் அப்படின்னு கேட்கிற எல்லாருமே திடுக்கிட்டு அதிர்ச்சி அடைஞ்சு போகிற அளவுக்கு எடுக்க எடுக்க பணக்கட்டுகள் வர்ற மாதிரி எடுக்க எடுக்க அள்ள அள்ள குறையாத அளவுக்கு திமுகவினர்கள் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளா டாஸ்மாக்ல அவங்களுடைய ஊழல் மொத்த பட்டியலும் தற்போது வெளியே வந்திருக்கு. தற்போது இதை கேள்விப்பட்ட எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போய் நாட்டிலேயே இதுதான் பெரிய ஊழல் சம்பவம் அப்படின்னு இப்ப நடந்திருக்க இந்த இடி ரெய்ட்ல இருந்து அதிர்ச்சி தரும் தகவல்கள் தற்போது வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளா டாஸ்மாக் அதை அரசு தான் நேரடியாக கொள்முதல் செய்து சில்லறை கடைகளுக்கு விற்பனை செய்வாங்க அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நேரடியாக கொள்முதல் செய்து சில்லறை கடைக்கு அவங்க தான் விநியோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்க பாட்டில் ஒண்ணுக்கு சுமார் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கணக்குல வராத பணம், அதாவது நம்ம தமிழ்நாட்டு அரசுக்கு போக வேண்டிய பணம் நேரடியா திமுகவினர்கள் அவங்க பாக்கெட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு நிறைய ஆதாரத்தை இந்த இடி ரெய்ட் மூலியமா கண்டெடுத்திருக்காங்க. முக்கியமா இன்னைக்கு நடந்த இடி ரெய்ட்ல எடுக்க எடுக்க திமுகவினர்கள் அவங்களுடைய ஊழல் அடுத்து அடுத்து அடுத்துன்னு எடுக்க எடுக்க குறையாம அவங்களுடைய ஊழல் ஒண்ணு ஒன்னா வெளி வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு இருக்கு. சோ இதுல மட்டுமே கிட்டத்தட்ட சுமார் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல திமுகவினர்கள் கடந்த நான்கு வருடமா அவங்க தமிழக அரசுக்கு வர வேண்டிய அந்த பணத்தை ஊழல் செய்திருக்காங்க அப்படின்னு முக்கிய ஆதாரத்தை தற்போது இடி ரெய்டு அவங்க அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு கைப்பற்றிருக்காங்க. சோ இதை பத்தி தான் தற்போது அண்ணாமலை அவர்களும் ரொம்ப கோபமா பிரஸ் மீட்ல இன்னைக்கு பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
சென்னை லிக்கர் ஸ்கேம் இப்பதான் ஆரம்பமாயிருக்கு. அது இடியினுடைய ரைடு நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் இடி அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லவில்லை என்றாலும் கூட அரசல் புரசலாக பத்திரிகையில் எழுதுறீங்க. இன்றொரு பத்திரிகை இது முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஸ்கேம் எழுதுறாங்க. இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். எங்களை பொறுத்தவரை இதுல ஆயிரம் கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இதிலிருந்து கருப்பு பணத்தை டைவர்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுடைய தப்பான கொள்முதல் கொள்கையில ஒரு தவறான ஒரு அமைச்சர் அந்த பதவியில் இருக்கிறனால திமுக கட்சிக்கு கட்சி செலவுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே தமிழ்நாட்டுல இன்னைக்கு லிக்கரை வச்சுதான் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுபானை ஆலைகள் டாஸ்மார்க் அங்கிருந்து கொள்முதல் பண்றதுல இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி, first hand sales, second hand sales நேரடியாக டாஸ்மாக் மூலமாக தனியாக எடுக்கக்கூடியது, அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது. அதுல வரக்கூடிய பணம் அதுதான் திமுகவினுடைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் செலவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலும் பதுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டும் தமிழ்நாட்டுல வெறும் மதுபான ஆலைகள் லிக்கரை வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னாங்க, முதன் முதலாக தமிழகத்துல டாஸ்மாக்கை பத்தி ரொம்ப தீவிரமா நம்ம பேசிட்டு வர்றோம். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனங்கள், அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபான ஆலயங்கள், டாஸ்மார்க் அரசு நிறுவனம், இதையெல்லாம் அவங்க கம்பைண்டாக இடி கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, டாஸ்மார்க் நிறுவனமும் மதுபான ஆலைகளும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டினுடைய லிக்கர் பாலிசி இவங்களே பிக்ஸ் பண்றாங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுக்கணும், டி ஆர் பாலு அவங்க நிறுவனமா இருந்தா டாஸ்மார்க் அதிக சப்ளை பண்ணணும், இவர்களுக்கு ஆகாத நிறுவனமா இருந்தா கம்மியா சப்ளை பண்ணணும். அதிலும் அந்த நிறுவனம் டாஸ்மாக்கு எவ்வளவு எவ்வளவு சப்ளை பண்ணும், டாஸ்மாக்கு வராம எவ்வளவு சப்ளை பண்ணும். வருகின்ற காலத்தை பத்தி நிறைய பேசுவாங்கன்னா இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கை வரட்டும், வர்ற வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இன்னைக்கு முன்னணி பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கையில பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இது இன்னைக்கு பேச வேண்டிய சப்ஜெக்ட். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் பேசணும். எப்படி மக்களை குடிகாரர்களாக்கி குடிக்க வைத்து அவங்க அவங்களுடைய உயிரை எல்லாம் எடுத்து பெண்களுடைய தாலியெல்லாம் எடுத்து அந்த பணத்தை வைத்து ஆட்சியாளர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஸ்டோரிங்கன்னா. அடுத்த ஒரு வருடத்திற்கு இதை தவிர எதுவும் பேசக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தாழ்மையான கோரிக்கையும்.
அந்த வகையில் நம்ம இந்திய நாட்டிலேயே நடந்திருக்க மிகப்பெரிய சாராய ஊழல் இதுதான் அப்படின்னு தற்போது கேட்குற எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சம் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் திமுகவினர்கள் அவங்களுடைய எல்லா ஊழல் எல்லா அட்டுழியத்தையும் வெட்ட வெளிச்சம் ஆக்குவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சபதமும் எடுத்திருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க.